கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வார்த்தை சங்கீதம் 119 156. கர்த்தாவே, உம்முடைய இரக்கங்கள் மிகுதியாக இருக்கிறது, உமது நியாயங்களின்படி என்னை உயிர்ப்பியும். ஹல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, உம்முடைய நியாயத்தின்படி என்னை உயிர்ப்பியுங்க ஆண்டவரே. ஏனென்றால் உம்முடைய இரக்கம் எனக்கு ரொம்ப மிகுதியாக இருக்குதப்பா. நீர் இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ள தேவன். இன்றைய தினம் என் பேரில் இரக்கமுள்ளவராக இருக்கிறதுனால நான் இன்றைக்கு நிலச்சி நிற்கிறேன். நான் இன்றைக்கு வாழ்கிறேன் அப்படின்னு சொன்னால், நான் நிற்கிறேன் அப்படின்னு சொன்னால் எல்லாமே உங்கள் சுத்த கிருபை தான்ப்பா. நீர் எங்கள் மேலே வைத்த உங்களுடைய கிருபையும் இரக்கம்தான் அப்படின்னு சொல்லி நீங்கள் இன்றைக்கி துதிக்கணும். நான் இன்றைக்கி ஜீவனோடு வாழுகிறது எப்படின்னா எல்லாம் உங்களுடைய நியமங்களின்படி தான். நீங்கள் எனக்கு எதை நியமித்து வைத்திருக்கிறீரோ அதன்படி இன்றைய தினத்தில் நடத்தி கொண்டு வர்றீங்க அப்படின்னு சொல்லி இந்த நாளில் தேவனை நீங்கள் துதிக்க வேண்டும். எனக்கு அருமையானவர்களை, கடந்து வந்த பாதையெல்லாம் நினச்சி பார்த்து சோத்திரம் பண்ணீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக கர்த்தருடைய இரக்கம் உங்கள் வாழ்க்கையில் மிகுதியாக இருக்கிறது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்வீங்க. நம்புறீங்களா? ஒரு ஆமேன்னு சொல்லுங்கள். நிச்சயமாக கர்த்தர் இந்த நாளில் மிகுதியான இரக்கத்தை உங்கள் மேலே வைத்திருக்கிறார். இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ள தேவன் நாள் முழுவதும் உங்களை நடத்துவாராக. என் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமேன்.